ஆசானே ஆசானே எமதறிவை திறந்தோனே, நாம் வாழும் வாழ்க்கைக்கு நன்றிதனை உரைப்பேனே. உன்னாலே வாழ்வு வெற்றி பெறும், நீ இன்றேல் அறிவு முற்று பெறும். எமக்கான மெழுகானாய், எம் கலங்கரை விளக்கானாய், ஊனின்றி உறக்கமின்றி பல பேரை கரை சேர்த்தாய். ஆசானே ஆசானே எமதறிவை திறந்தோனே, நாம் வாழும் வாழ்க்கைக்கு நன்றிதனை உரைப்பேனே. வருகின்ற சோதனை நிரந்தரமில்லையே, இலக்குகள் சரியென்றால் வாழ்க்கை உன் கையில். இறைவழி பாதையில் நடந்தாக வேண்டுமே, மறை கற்று தந்தாயே எம் வாழ்க்கை வளமாக. உன்னில் கண்ட சேவைகள் என்றும் என்னில் அழியாது, இன்றிருக்கும் சோதனை என்று முன்னை தொடராது. நீ தீட்டிய மரகதமாய் என்று உலகில் மிளிர்வோமே. ஆசானே ஆசானே எமதறிவை திறந்தோனே, நாம் வாழும் வாழ்க்கைக்கு நன்றிதனை உரைப்பேனே. நீ செய்த போதனை உன் வாழ்வின் சாதனை, இறைவனின் வேதனை தனியும் அது உண்மை. இறைவழி போற்றியே மறைவழி வாழ்கிறேன், கரை சேரும் வாழ்விலே இதுவும் உன் நன்மை. ஆண்டு 100 கடந்தாலும் உனது நன்மை உனக்காகும், உலக அழிவின் நொடி வரையில் மன்னரையின் விளக்காகும். எம் கரங்கள் ஏந்தத்தான் இறை சுவனம் உனக்காகும். ஆசானே ஆசானே எமதறிவை திறந்தோனே, நாம் வாழும் வாழ்க்கைக்கு நன்றிதனை உரைப்பேனே. உன்னாலே வாழ்வு வெற்றி பெறும், நீ அறிவு முற்று பெறும் எமக்கான மெழுகானாய், எம் கலங்கரை விளக்கானாய். ஊனின்றி உறக்கமின்றி பல பேரை கரை சேர்த்தாய். ஆசானே ஆசானே எமதறிவை திறந்தோனே, நாம் வாழும் வாழ்க்கைக்கு நன்றிதனை உரைப்பேனே.